நீங்கள் கேட்கவிருப்பது Cherar Kottai பாகம் 2. எழுதியவர் Gokul Seshadri. ஒலி வடிவில் வழங்குபவர் Deepika Arun. Cherar Kottai பாகம் 1. கதை இதுவரையில். காலம் பொது நூற்றாண்டு 988. சோழ நாட்டின் பேரரசராக அருள்மொழிவர்மரான ராஜராஜ சோழர் பதவியேற்று 3 ஆண்டுகளே முடிவடைந்துள்ள நிலை. அவருக்கெதிரான அரசியல் சக்திகள் சில சேர நாட்டில் அணி திரண்டு வருகின்றன. அந்த சக்திகளின் ஆணிவேர் சேர நாட்டின் புகழ்பெற்ற பண்டைய கல்வி கேந்திரமான அனந்தபுரத்தின் காந்தளூர் சாலையில் கரு கொண்டுள்ளது. இந்த சூழலில் சோழ நாட்டின் துறைமுகப்பட்டினமான நாகப்பட்டினத்தில் அருள்மொழிவர்மர் தமது அணுக்கமான அரசியல் சுற்றத்தாருடனும் பதரத்திட்ட விஹாரையின் தலைமை ஆச்சாரியர் பௌத்த பிக்ஷு மகாகாசியப்ப தேரருடனும் சேர நாட்டு நிலை பற்றி ஆலோசிக்கிறார். தேரரின் ஆலோசனையின் பேரில் சேனானி நாயகம் கம்பன் மணியனும் சோழ படை வீரர் பரமன் மழபாடியும் பேரரசரின் முக்கிய ஓலைகளுடன் தெற்கே நாஞ்சில் நாட்டிற்கு பயணப்படுகின்றனர். அவர்களுக்கு உறுதுணையாக காம்போஜத்திலிருந்து வந்துள்ள பிக்ஷு ஆனந்த தேரரும் அனுப்பி வைக்கப்படுகிறார். சேர நாட்டில் காந்தளூர் சாலையில் வலிய சாலை குடும்பத்தைச் சேர்ந்த ஆச்சாரியர் திருநாராயண பட்டதிரி தமது அண்ணன் சங்கர்ஷண நம்பூதிரி இறக்கும் தருவாயில் கூறும் சில முக்கியமான குறிப்புகளால் குழப்பமடைகிறார். தமக்கும் தமது அண்ணனுக்குமான உறவு பற்றியும் சில பழைய நிகழ்வுகள் பற்றியும் தமது இரு தம்பியருக்கும் விவரிக்கிறார். சாலையின் பிரத்யேக தாக்குதல் முறையான நரசிம்ம பிரயோகம் பற்றிய பல தகவல்களை பகிர்ந்து கொள்கிறார். இறுதியில் காந்தளூரின் புகழ்பெற்ற களமறுக்கும் போட்டிகள் வரப்போகும் வருடத்தில் நடைபெற வேண்டியதையும் அதில் தம்பியர் இருவரும் கல நாயகங்களாக தேர்ச்சி பெற வேண்டும் என்பதையும் வலியுறுத்துகிறார். சொந்த நாட்டை இழந்து காடு மேடுகளில் அலைந்து திரியும் பாண்டி நாட்டு அரசர் அமரபுஜங்க நெடுஞ்செழியர் இளவல் சடையமாறருடனும் உத்தர மந்திரி அரையன் மானாபரணருடனும் சோழர் சேரர் பூசலில் பாண்டியரின் பங்கு என்னவாக இருக்க வேண்டும் என்பது பற்றி கலந்தாலோசிக்கிறார். தமது படை வீரர்களை தெற்கே சுந்தரபாண்டியபுரத்தில் தண்டூன்றச் செய்கிறார். சேரநாட்டு நாடுவாழியான வள்ளுவ நாடாழ்வாருடன் இணைந்து சோழரை எதிர்க்க அவர்கள் முடிவெடுக்கின்றனர். பல்வேறு சம்பவங்களுக்குப் பின் நாஞ்சில் நாட்டின் கழிக்குடியை அடையும் நண்பர்கள் கம்பனும் பரமனும் அங்கே ஸ்ரீவல்லப பெருஞ்சாலையின் தம்புராட்டியார் ரேணுகாதேவியை சந்திக்கின்றனர். அவர் மூலம் தங்களுக்காக அருள்மொழிவர்மர் குறித்துள்ள பணி எத்தகையது என்பதையும் அறிந்து கொள்கின்றனர். பரமன் மழபாடியார் தமது மறைந்த பாட்டனுக்கும் காந்தளூர் சாலைக்கும் இருந்த தொடர்பை அறிந்து வியக்கிறார். தஞ்சையில் சேர நாட்டு படையெடுப்பு பற்றிய அடுத்த கட்ட விவாதங்கள் அரசியல் மட்டத்தில் தொடர்கின்றன. தலைநகரின் வீர சோழ புரவிலாயத்தில் பணிபுரியும் துரோகி பலதேவன் எதிரியுடன் இணைந்து சில திட்டங்கள் தீட்டுகிறான். அவனை அடையாளம் கண்டுவிடும் சோழ ஒற்றன் ஐங்கரன் சில முக்கியமான உண்மைகளை கண்டறிகிறான். ஆனால் அவற்றை முழுமையாக மாராயருடன் பகிர்ந்து கொள்வதற்குள் கள்வன் என்று கருதப்பட்டு தாக்கப்பட்டு வீழ்ந்து விடுகிறான். இனி.
அத்தியாயம் 1. பிரதி உபகாரம். கழிக்குடி ஸ்ரீவல்லப பெருஞ்சாலையில் ஓங்கி உயர்ந்து நின்ற மரக்கட்டுமானங்களுக்கு தெற்கே விரிந்து கிடந்தது ஒரு பெரு நிலப்பரப்பு. அந்த பரப்பினூடே அடர்த்தியாகச் செடிகளும் கொடிகளும் புல் பூண்டுகளும் கருவேல மரங்களும் ஏராளமாக வளர்ந்து கிடக்க, அவற்றுக்கிடையே ஆங்காங்கே இடிந்த மண் சுவர்களும் செங்கற்களும் கரையான் அரித்த மரச்சட்டங்களும் நீண்ட தேக்குத் தூண்களும் சுட்ட மண் ஓடுகளும் பானை ஓடுகளும் சம்பந்தமில்லாமல் அங்குமிங்கும் இறைந்து கிடந்தன. சாலை நன்கு பராமரிக்கப்பட்டதொரு காலத்தில் அந்த இடத்தில்தான் நூற்றுக்கணக்கான மாணவர்கள் தங்கி சாலை படிப்பை மேற்கொண்டதாக சொல்லிக் கொண்டார்கள். நம்புவதற்கு சற்று கடினமாகத்தான் உள்ளது. கல்வி கற்பிக்கும் ஆசான்களுக்கு தனி இருப்பிடம், மாணவர்களான சட்டர்களுள் ஒவ்வொரு கலத்தாருக்கும் தனித்தனி விடுதிகள், சாலையை சேர்ந்த மருத்துவர்களும் பிற பணியாளர்களும் தங்கிக் கொள்வதற்கென்று தனித்தனி இருப்பிடங்கள் என்று தொகுதி தொகுதியாக பல பல கட்டிடங்களை அந்த பகுதி உள்ளடக்கி இருந்ததாம். அப்படி சீரும் சிறப்புமாக வளர்ந்து செழித்த நிலப்பகுதி இந்த 60-70 ஆண்டுகளில் அடையாளமே தெரியாத அளவிற்கு மண் மேடுகளாகவும் கரையான் புற்றுக்களாகவும் அழிந்து கிடப்பதை பார்க்கும் எவருக்குமே கண்களில் சொட்டு நீராவது துளிர்த்துவிடும். இவ்வாறு முற்றிலும் பாழடைந்து கிடந்த அந்நிலப்பரப்பினூடே ஒரு சிறு பகுதி மாத்திரம் களை பிடுங்கப்பட்டு மண் கொத்தப்பட்டு மிக சுத்தமாக காட்சியளித்தது. அப்பகுதியின் ஒரு ஓரத்தில் நமது நண்பர்கள் இருவரும் வேடிக்கையான தோற்றத்தில் வித்தியாசமான கை கருவிகளுடன் அந்த நண்பகல் நேரத்தில் காட்சியளித்தார்கள். நிலப்பரப்பின் கிழக்கே விரைப்பாக நின்றிருந்த மழபாடியாரின் கரங்களில் மிக நீண்ட பிடியுடன் கூடிய
Sample complete. Ready to continue?